தானே நானா. ஓ நானாம் தானானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல காடுவெட்டி சிறையொதுக்கி வேடரெல்லாம் கந்தர் வடிவேலவன மனதில் எண்ணி.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல கல்லகத்தில் தினையை தான் விதைத்து கந்தர்களெல்லாம் துதித்து மனம் கழித்தார்.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல சொல்லரிய நல்ல தினம்மா.
ஏய்.
சுக்கிரவார சோமனுச்சமான நூச்சமான நேரம்மா.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல விதை விதைக்கும் பெட்டி தன்னை சிரசில் வைத்து விளையும் நீளம் இதுவே என்று மண்ணை முடித்தார்.
அப்படியே. செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல வரையருகே செந்தினையை தான் விதைத்து வளமுடனே மழை பெய்து முளை முளைத்து.
அப்படியே. செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல பயிர் வளர்ந்து மணி பிடித்து நிற்கின்றதை பன்றி நரி மான் மயில்கள் அழிக்க கண்டார்.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல உரமுடைய அன்னங்களை விரட்டி விட்டு ஓநாய் புலிகளுக்கு பணமும் விட்டார்.
அப்படியே. செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல வாழுநகர் தங்கள் மதியா வந்து கண்டு மாதப்பித மக்களுக்கு செய்தியை சொன்னார்.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல வர்ணமுள்ள செந்தினையை காப்பதுக்கு வள்ளி என்னும் தங்கையரை அனுப்பும் அம்மா.
அப்படியே. செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஒரு தான்னாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல செந்தினையை காவல் செய்ய காட்டுக்கு செடியுடன் தங்கையரை அனுப்பும் அம்மா.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஓர் தான்னாம் தானான்னே நானே நன்னே நானே நன்னா.
நல்ல பாய்ச்சல் பெற்ற புலியருக்கா. ஏய், வீச்சருவா பாரதினம் தான் எடுத்தான் பெரிய அருவா.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய், ஏய்.
ஓர் தான்னாம் தானான்னே நானே நன்னே நானே நன்னா.
செய்யர் தன்னண்ணாம் தானே நானா.
ஏய்.
நானாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
செய்யர் தன்னண்ணாம் தன்னே நானண்ணா.
ஏய்.
ஓர் தான்னாம் தானான்னே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தெய்த.
தத்தித்தோம் தகதியதோம் தாதா தைய தையத்தோம் தை.